கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கழியிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்ற புரட்சிக் கவிஞர் பாரதிதாசனின் வரிகளோடு அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் கனிஷ்கா. நான் 7ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தரணி போற்றும் தமிழர் பண்பாடு. கணியன் பூங்குன்றனாரின் யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லா ஊரும் நம்மூரே, எல்லோரும் நம் உறவுகளே, இதில் வேற்றுமை வேண்டாம் என சொன்ன இனம் தமிழினம். தீதும் நன்றும் பிறர் தரவாரா, இன்பமும் துன்பமும் பிறரால் வருவதில்லை, நமதின் செயல்கள் மூலமாகவே அவையும். இந்த உலகளாவிய தத்துவத்தை இவர் அழகாக கூறியுள்ளார். தமிழன் என்றொரு இனமுண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு, அன்பே அவனுடைய வழியாகும், அமிழ்தம் அவருடைய அன்பே அவருடைய குணமாகும் என்று தமிழனை அடையாளப்படுத்தினார் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்க பிள்ளை. வேறு எந்த மொழிக்கும் இல்லாத பெருமை தமிழுக்கும் தமிழருக்கும் உண்டு. காரணம் என்னவென்று தெரியுமா? மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதனை விட எப்படி வாழக்கூடாது என்ற வாழ்வியலை கற்றுக் கொடுத்திருக்கிறது நம் தமிழர் இனம். பண்பட்ட மண்ணில்தான் செடிகளும் கொடிகளும் துளிர்விடும். அதுபோல சமூகம் பண்பட வேண்டுமென்றால் நல்ல பண்பாடு இருக்க வேண்டும் என்பதனை தரணிக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது நம் தமிழர் இனம். தமிழர் பண்பாடுகளில் தலை சிறந்த ஒன்று விருந்தோம்பல். விருந்தோம்பல் என்றால் என்னவென்று தெரியுமா உங்களுக்கு? வீட்டிற்கு வரும் உறவினர்களை மட்டுமல்ல, முன் பின் தெரியாமல் யாராக இருந்தாலும் அன்போடு உபசரித்து முகமலர உணவளித்து உள்ளன்போடு வழி அனுப்பும் வாழ்வியலை கற்றுக் கொடுத்திருக்கிறது நம் தமிழர் பண்பாடு. வாரி வழங்கும் வள்ளல்கள் வாழ்ந்த பரம்பரை நம் தமிழர் பரம்பரை. கடை 7 வள்ளல்கள் வாழ்ந்த வரலாற்றை பதிவு செய்து பாதுகாத்து வருகிறோம். இவ்வுலகம் இருக்கும் வரை வரலாறு சொல்லும் தமிழரின் பண்பாட்டின் ஈகைக்கு எதையும் இணையாக சொல்லிவிட முடியாது, செய்துவிடவும் முடியாது. மனிதனுக்கு மனிதன் உதவுவது மட்டும் ஈகை அல்ல, பறந்து செல்லும் செடிகொடிகளுக்கும் உதவி செய்வதும் தமிழனின் பண்பாட்டின் ஈகை.
குளிரில் நடுங்கிய மயிலுக்கு தன் போர்வையை அழித்துச் சென்றான் பேகன். பற்றி படர கொம்பில்லாமல் கிடந்த செடிகொடிகளுக்கு தான் வந்த தேரினையே விட்டு சென்றவன் பாரி. அதுபோல நீண்ட நாள் வாழும் நெல்லிக்கனியே அதிமானுக்கு கொடுத்து சென்றாள் அவ்வை. இப்படி நாடு நகரம் காசு பணம் அத்தனையும் அள்ளி அள்ளி கொடுத்த ஈகை என்னும் ஈரம் மனதினை இலக்கியங்கள் இன்றளவும் போதித்து வருகிறது. மானம் போனால் மாய்த்து கொள்வான் தமிழன், ஆனால் உயிரை விட்டேனும் வீரத்தை காப்பான் தமிழன். இப்படி பண்பாட்டையும் வீரத்தையும் விதைத்துச் சென்றவன் தமிழன். போர்க்களத்திலே புறமுதுகிட்டு ஓடாமல் தன் நெஞ்சில் அம்பு பட்டு இறந்து கிடந்த வீர மகனை ஆறத் தழுவி அழும் தாயைதான் நம் சங்க கால இலக்கியங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றன. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கத்தோடு வாழ உயரிய சிந்தனைகளை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது நம் பண்பாடு. சமூகம் நலம் பெற, நாடு வளம் பெற ஒவ்வொரு தனி மனிதனும் ஒழுக்கத்தோடு வாழ வேண்டியது அவசியம். காலங்கள் ஓடிவிட்டது, தலைமுறைகள் கடந்துவிட்டது, அறிவியலின் வளர்ச்சி அபரிதமாக வளர்ந்துவிட்டது. ஆனாலும் தமிழரின் பண்பாட்டின் சிறப்புகள் ஒவ்வொரு நிலையிலும் தன்னை புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறது. செம்மொழியாம் தமிழ்மொழி, அதுவே என் தாய்மொழி. தொன்மைக்கு அகத்தியம், இலக்கணத்திற்கு தொல்காப்பியம், புகழ்ச்சிக்கு புறநானூறு, ஐவகை நிலங்களை விளக்கும் குறுந்தொகை. என்னவில்லையம் தாய்மொழியில் எல்லையற்ற மொழி இது, எல்லாவற்றையும் எடுத்துரைக்கும் மொழி இது. தமிழ்ச்சொல் ஒன்றே போதும் தரணியில் நம்மை எப்போதும் உயர்த்துமே என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.